ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டம் கீழப்பெருங்கரை ஸ்ரீ சலமாருடைய அய்யனார் சோனையா சாமி திருக்கோவிலில் மாதந்தோறும் பௌர்ணமி பூஜை நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இன்று பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகங்கள், பூஜைகள் நடைபெற்றது. கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த பூஜையில் கீழப்பெருங்கரை மற்றும் சுற்று வட்டார கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
நமச்சிவாய. அண்ணாமலையார் கரவரா ஐயனாரே போற்றி. தலமாருடைய ஐயனார் கோயில் திரு சோனை பேச்சியம்மன் பரிவார தேவதைகள்லாம் நிறைந்த இடம். இது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் உருவாக்கப்பட்ட இந்த ஆலயம். முன்னோர்கள் மண் குதிரைகளும் மண்ணுகளை படைத்து தான் இங்க வணங்கியிருக்காங்க. அதற்கு பின்னாடி ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னாடி இந்த சில விக்கிரகங்களை பிரதிஷ்டை பண்ணப்பட்டது. இந்த கோயிலை ரொம்ப கடினப்பட்டு ரொம்ப போராடி ஆஹ், நம்முடைய பையன்தான், அண்ணன் பையன், இன்னைக்கு அவர் ஒரு பூசாரியா இருந்து தன்னுடைய இந்த கோயிலை வளர்ச்சி அடைய வச்சு அன்னதான கொட்டகைகள் பல விரிவாக்க முயற்சிகள்லாம் எடுத்து இன்னைக்கு வெற்றிகரமா பத்து பேர்ல ஆரம்பிச்ச அன்னதானம் இன்னைக்கு நானூத்தி ஐம்பது பேர், ஐநூறு அறுநூறு பேர் சாப்பிடக்கூடிய நிலைக்கு பௌர்ணமி பௌர்ணமி செய்யக்கூடிய பாக்கியத்தை இவர் கொடுத்திருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து இந்த காரியங்களை பண்ணுவதற்கு இன்னும் எல்லா மக்களும் எல்லா அடியார்களும் யான் பெற்ற இன்பம் இங்க வந்து எல்லாம் பெறணும். இவரு இவர் வந்து சோனை என்ற சண்முகராஜா பூசாரி. எந்த நேரமும் இவரை நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். பண்ணா உங்களுக்கு வேண்டிய பிரார்த்தனைகள் அனைத்தும் அவர் செய்து கொடுப்பார்.
தினமுல்லை செய்திகளுக்காக ராமநாதபுரம் மாவட்ட செய்தியாளர் கார்த்திக்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.